ஆத்ம நமஸ்தே. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மலரும் புத்தாண்டில் வசந்த காலம் வீசட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், உங்களுடைய கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும். அன்பான உறவுகளுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு முதல் தான் உங்களுக்கு நான் மீனாட்சி ஜோதிடம் மூலமாக எல்லா ராசிக்கான பலன்களை தெரிவிச்சிட்டு இருக்கேன். அது மூலமா பலரும் பயன் பெற்றிருக்கீங்க. பலரும் என்னை தொடர்பு கொண்ட உங்களுடைய ஆஹ் பிறப்பு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு, இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு என்ன பரிகாரம்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய பெரிய நன்றி. இது தொடர்ந்து இந்த ஆண்டும் தொடரணும்ன்றத என்னுடைய ஆசைகளும் கூட. தற்போது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தின் ராசி பலன்களை தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசியினருக்கு இந்த ஜனவரி மாதத்துல பொறுப்புகள் அதிகமா கூடுது. அதே நேரத்துல பொறுமையை கையாள வேண்டிய காலகட்டமா தான் இருக்குது. ஆமாங்க, ஜனவரி மாதம் முற்பாதியில பன்னெண்டாம் இடத்துல தனுசு ராசியில சூரியன் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஹ் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் திங், நிறைய பேர் டிராவல் பண்ணுவீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாவே ஏற்பட்டிருக்கும். அதுவும் சூரியன் சுக்கிரன் செவ்வாயின்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னா லக்ஸரி ப்ராடக்ட்ஸா வாங்கியிருப்பீங்க. உங்க தொழிலுக்கு வேலைக்கான செலவுகளா அது ஏற்பட்டிருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க ஹெல்த்துக்காக நீங்க வந்து செலவு பண்ற மாதிரி இருந்திருக்கும். சோ மகர ராசியினருக்கு மாதம் முற்பாதியில செலவுகள்ன்றது உங்க ஹெல்த்லயும், அதே மாதிரி உங்க வேலை தொழில் சம்பந்தப்பட்டதுலயும், அதே நேரத்துல உங்களுக்கு தேவையான விஷயத்துல லக்ஸரி ப்ராடக்ட்ஸா வாங்கக்கூடிய செலவுகளா ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி மாத பிற்பாதின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாவே கூடுது. மாத முற்பாதி என்பது பன்னெண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் செவ்வாய் இருக்கு. அந்த இடத்துல புதனும் கூடி வந்து சேர்றாரு. அங்க குருவோட வக்ர பார்வை இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா நிறைய பிளான்ஸ் போடுவீங்க. நைட் எல்லாம் உங்களுக்கு தூக்கம் வராது. அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்து என்ன முயற்சி எடுக்கலாம், அடுத்து நம்ம என்ன மாதிரியான நம் காய் நகர்வு நகர்த்தலாம், தொழில்ல என்ன மாதிரி நம்ம அஹ் அடுத்த வளர்ச்சியை எதிர்கொண்டு போகலாம். அதே மாதிரி படிக்கும் மாணவர்களும் பாத்தீங்கன்னா அதிகமா நீங்க வந்து நைட் டைம்ல தான் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிப்பீங்க. உங்களோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நைட் டைம்ல அதிகமா ஏற்பட்டிருக்கும். நைட் டைம்ல நீங்க படிக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாவும் படிப்பீங்க. அதே நேரத்துல அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். இதே காலையில எழுந்து படிங்கன்னு சொல்லும் போது அப்போ உங்களுக்கு சோர்வு இருக்கும், அப்போ உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கும். அதனால மோஸ்ட்லி மகர ராசியினர் பாத்தீங்கன்னா நைட் டைம்ல அதிகமா படிக்கக்கூடிய மாணவர்களா இருப்பீங்க. நீங்க தொடர்ந்து நீங்க படிங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. பொறுப்புகள் அதிகமா கூடுதுன்னும் போது பாத்தீங்கன்னா உங்க மேல நிறைய பேருக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கும். இவ்வளவு எஃபர்ட்ஸ் போடுறாங்களே, இவங்க என்ன மாதிரியான ரிசல்ட் எடுப்பாங்க, இவங்க நல்ல ரிசல்ட் எடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் உங்க மேல அதிகமா இருக்கும். சோ மாணவர்கள் கண்டிப்பா நீங்க வந்து உங்க படிப்புல அதிக கவனம் செலுத்தணும். நைட் டைம்னு இல்லாம மத்த நேரத்துல நீங்க படிப்புல அதிக கவனம் செலுத்துங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் பெறுவீங்க. அதே மாதிரி ஃபேமிலிலயும் சரி, உங்களுடைய தேவைகள்ன்றது ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க இல்லாம எந்த வேலையும் நடக்கல அப்படின்ற மாதிரி மத்தவங்க உங்க மேல பாராட்டவும் செய்வாங்க, கம்ப்ளைண்டும் வைப்பாங்க. நீ இல்லாம எந்த வேலையும் நடக்கலன்றது ரெண்டு விதமாவும் வரும். நீ இல்லைன்னா எந்த வேலையும் நடக்கலப்பா, நீ வந்துருப்பா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கும். நீ இல்லைன்னா இங்க எந்த வேலையும் நடக்க மாட்டேன்னு வந்து சேரு அப்படின்ற மாதிரியும் இருக்கும். சோ மகர ராசியினருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா கூடும்போது பொறுமையா செயல்படுங்க. ஏன்னா உங்க ராசியிலேயே வந்து செவ்வாய் உச்சம் அடையிறாரு, கூட சூரியனோட பலமும் கூடுதுன்னும் போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தலைவலி டென்ஷன் அதிகமா ஏற்படும். ஓகேங்களா? சோ வேலை பாக்குற இடத்துல ஆஹ் மத்தவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுங்க, பொறுமையா கையாளுங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்ட தன்மையா நடந்துக்கோங்க. தன்னை மீறி அந்த அதிகார தோரணை வெளிப்படும், தன்னை மீறி அதிகார பேச்சு வெளிப்படும் போது அதன் மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கோ இல்ல உங்களுடைய நேம் ஃபேம் கொஞ்சம் குறையறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குது. அதனால உங்களுடைய அதிகார தோரணையை கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது, பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. செவ்வாய் உச்சம் அடையும் போது பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வேக வேகமா முடிக்கணும்னு நினைப்பீங்க. ஆஹ் அந்த டைம்க்கு எல்லாத்தையும் முடிச்சணும், அந்த டைம்க்கு முன்னாடி முடிச்சணும்ன்ற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதனால நீங்க வந்து ரெஸ்ட்லெஸ்ஸா நீங்க ஓடிட்டே இருப்பீங்க. ஆஹ் அதிகமா நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வேலையில ஆஹ் வேலையை பாக்குற மாதிரி இருக்கும். அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வேலையை பாக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து உடல் அசௌகரியங்கள் அதிகமா ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. ஏன்னா சூரியன் செவ்வாய் உங்களுடைய ராசியிலே இருக்குன்னும் போது கூட புதன் சுக்கிரன் கூட்டணி இருக்கு. தலை கண்டிப்பா பாரமா இருக்கும், தலைவலி பிரச்சனைகள் ஏற்படும், பொறுப்புகள் அதிகமா கூடுதுன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல்ல வந்து நீங்க கேர் எடுத்துக்க மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஏற்கனவே வேற ஏதாவது பிரச்சனைங்க இருந்ததுன்னா அது இப்ப அதிகமா தலை தூக்கும். உங்களுக்கு ஏற்கனவே பிசிஓடி பிரச்சனை இருக்கு, மென்சுரல் ப்ராப்ளம் இருக்கு, இல்ல மசில்ஸ் பெயின், பேக் பெயின், ஜென்ஸுக்கு அந்த muscle pain, back pain, leg pain அந்த மாதிரி இருக்குன்னும் போது அவங்களுக்கு இதெல்லாமே அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். சோ மகர ராசியினருக்கு உங்க ஹெல்த்ல கான்சியஸா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்ததா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் திங் உங்களோட யோகாதிபதி புதன் சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கிறாரு. அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு சூரியன் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க கொஞ்சம் தன்மையா பேசிக்கிறது நல்லது. புதுசா லவ் செட் ஆகுமான்னு காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் லவ் செட் ஆயிடும். ஏற்கனவே லவ்ல இருக்கிறவங்க கொஞ்சம் தன்மையா நடந்துக்கோங்க. உங்களுடைய பேச்சுன்றது அவங்களுக்கு வந்து அதிகாரமா தெரியுற மாதிரி இருக்கும். அதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ உங்க லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல காமா மெயின்டைன் பண்ணிட்டு போறது பெட்டரா இருக்கும். மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். குரு வக்ரகதியில இருக்காரு. அவரு அவரோட பார்வைன்றது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துலயும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துலயும் இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகமா ஏற்படுத்தி கொடுப்பாரு.
அதே நேரத்துல குடும்பத்துல நல்ல சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறக்கூடிய காலகட்டமா தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு அலைன்ஸ் நல்லபடியா செட் ஆகும். இல்ல உங்க பசங்களுக்கு ஏதாவது செட் ஆகுமா அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா செட் ஆகும். ஏன்னா ஃபேமிலியில ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறணும்ல, அது மூலமா ஒரு சுப செலவு ஏற்படணும்ல. அதனால கண்டிப்பா உங்களுக்கு மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்கன்னா அதுவும் முடியறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேமிலியில லேடிஸ் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. எல்லாரையுமே நீங்க தான் டேக் கேர் பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பா உங்களையும் நீங்க தான் டேக் கேர் பண்ணிக்கணும். நான் எல்லாரையும் பாத்துக்கிறேன், என்னை யாரும் பாத்துக்கலையே அப்படின்றது கவலைன்றதை நீங்க அதிகமா எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பா நீங்க தான் எல்லாரையும் பாத்துக்கிற அமைப்புல இருக்கீங்க. உங்களை பாத்துக்கிற அமைப்புன்றது இன்னொருத்தர் வந்து உங்களை பாத்துக்கணும்ன்றதுல நீங்களே ரொம்ப பொறுப்பான ஆளுன்னும் போது நீங்க உங்களை பாத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. அதே நேரத்துல மத்தவங்க கிட்ட மத்தவங்களை நீங்க நல்லா பாத்துக்கிட்டாலுமே சரி, அந்த பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குன்னும் போது பாத்தீங்கன்னா டக்குன்னு என்ன பேசுறோன்றதே தெரியாது, டக்குன்னு ஏதாவது ஒரு பேச்சு வெளிப்பட்டுரும். அதே நேரத்துல குரு வக்ரகதியில ராகுவை பார்வை செய்யறாருன்னும் போது பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுக்கு ஆசையை தூண்டி விடுற மாதிரி பேசிடுவீங்க, இல்ல அவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி பேசிடுவீங்க. அதனால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சனி உங்க ராசி அதிபதி சனி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஜனவரி மாதத்துல புது முயற்சிகள் எடுப்பீங்க. இந்த புது முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அது தான் உங்களுக்கு பெரிய பொறுப்புகளையும் கொடுக்க போகுது. சோ மகர ராசினர் புதுசா ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல தொடங்கலாம். அது கண்டிப்பா நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இந்த ஜனவரி மாதத்துல கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய வீட்டிலேயே வந்து பஞ்சகிரக கூட்டணிகள் இருக்குது. சூரியன் செவ்வாய் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறாங்கன்னும் போது பாத்தீங்கன்னா உடல் உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் தாக்கக்கூடும். அதனால வயசானவங்களும் சரி சிறு குழந்தைங்களும் சரி ஹெல்த்ல ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். பஞ்சகிரக கூட்டணின்றது உங்களுக்கு ஒரு பக்கம் நல்ல அமைப்பாவே இருந்தாலுமே குழப்பங்களை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும், மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்க ஏற்ப எடுத்து வச்சுக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைமே இருக்காது. ஃபர்ஸ்ட் உங்களை பாத்துக்கிறதுக்கு டைம் இருக்காது. உங்க ஃபேமிலியில ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால உங்க ஃபேமிலிக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷனா இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் விஷயத்துல மத்தவங்க தலையீடு அதிகமா இருக்கும்போது நீங்க கோவம் டென்ஷன் அதிகமா ஏற்படும். ஓகேங்களா? சோ எல்லாத்தையும் பொறுமையா கையாளுறது நல்லது. எல்லாத்துலயும் வளர்ச்சி உங்களுக்கு இருந்தாலுமே சரி அது ஒரு போராட்டத்தோட தான் இருக்குதுன்னும் போது அந்த இடத்துல பொறுமையா தான் நீங்க கையாண்டு வரணும்.